ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ரேணுகாவா இல்லையா அப்படின்னு தெரியல. அதுக்குள்ளேயே வந்துட்டு ரேணுகா வந்து malli வீட்டில் தான் இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ராஜி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு ப்ரோமோவில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா விஜயை வந்து malli பார்த்துக்கிறாங்க. ஸோ அதை பார்க்க டேக் கேர் பண்ணுறதுக்காக அவங்க ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு கான்வெகேஷன் போகுது. ஸோ அது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா malli வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக விஜய் மெயினாக வந்துட்டு இப்போ வந்துட்டு ரேணுகாவை அவங்க அப்பா வீட்டிலே விட்டுடலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முழு மனசில் நான் உன்னை நம்புறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுதான் ரேணுகாவும் நினைக்கிறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன நினைக்கிற, அப்போ நான் நம்பலாம் நீ நினைக்கிற, ஏன் எந்திரிச்சு போகிறேங்கிற மாதிரியெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அப்போ தான் அவர் அங்கே வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறாங்க. கதிரேசன் கிட்ட வந்து நீங்கள் விடுறது எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் எனக்காகலாம் நீங்கள் எதுவும் விட வேணாம், நான் கண்டிப்பாக ரேணுகாக்காக பார்த்துப்பேன். ஆனால் அவங்க அப்பா கிட்ட அவங்க பொண்ணு இருக்காங்கன்னு சொல்கிறது வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணுங்கிற மாதிரி அங்கேருந்து வெளியில் போயிடுறாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ராஜி வந்துட்டு ஒரு ஆளை வந்து செட் பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்பி, அதாவது ரஞ்சிதா அடிக்கடி வந்து அவங்கள பார்த்தேன் பார்த்தேன்னு சொன்னதுனாலயே சரி அவங்க வீட்லேயே ஒரு ஆளை அனுப்பி பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ கவர்மெண்ட்லேருந்து வந்தவங்க ஒரு ஆள் மாதிரி ஒரு லேடி வந்து அவங்க வீட்டுக்கு வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ரேணுகா இருக்கிற ரூமை வந்து திறக்க பார்க்குறாங்க. அந்த டைம் பார்த்து விஜயும் பார்த்துடுறாரு. நீ யார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. அப்போ தான் வந்து இப்போ வந்து ராஜி கால் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க தான் செய்யுது. ஃபஸ்ட்டு வந்து அது ரேணுகாவாகவே இல்லை அப்படின்னு இருக்கும்போது இவங்க எதுக்கு இவங்க ஒரு பக்கமாக வந்துட்டு அது ரேணுகாவாக இருந்தது அப்படின்னு தெரிஞ்சாங்கன்னா இவங்க ஏதாவது ஒரு கலகத்தை மூட்டி விடணும் அப்படிங்கறதுக்காக ராஜி நிறைய விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஷேர்ஸு எல்லாமே வந்து போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் டெண்டர் வந்து அவங்களுக்காக கோட் பண்ண டெண்டர் வந்து அதுவும் வந்து கதிரேசன் பிடுங்கிட்டாரு அப்படிங்கறனால செம்ம கடுப்பாயிட்டு அவங்க வீட்லேயும் போயிட்டு கத்த தான் செய்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஷாவும் செமையாக வெளுத்து வாங்குறாங்க. ஜாடமாடையாக பேசி அவங்களையும் வந்துட்டு ஒரு வழி பண்ணி தான் ராஜி அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சைடில் இப்போ அவங்க தம்பி நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க சைட்லேயும் வந்து நோண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நடக்க தான் செய்யுது. கண்டிப்பாக அது வந்து ரேணுகா இல்லை அப்படின்னு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக நிஷா சைடில் கதைக்களம் போனால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வரைக்குமே வந்துட்டு பெருசாக அவங்கள காமிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்களோட சதி வேலை தான் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ஏதோ ஃபோன் பண்ணுறதோ இல்லை நிஷா வந்து இவங்களுக்கு கால் பண்ணுறதோ அவங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் மீட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்தால் மட்டும்தான் யாராவது பார்க்கும்போதோ வீடியோ எடுத்து அவங்க கிட்ட யார் இப்போ விஜய் கிட்ட காமிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி சம்பவம் வந்து கூடிய விரைவில் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி subscribe பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.